வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இப்போ பார்க்குறது வந்து Kanyakumari. Kanyakumari யில் உள்ள அதிசயங்கள் எத்தனை இருக்குன்றதை நம்ம இன்னைக்கு பார்க்கலாம் இந்த வீடியோவில் ஃபுல்லாக. பார்த்தீங்களா, இது வந்து ஒன்று வந்து வள்ளுவர் பாறை, இன்னொன்று வந்து விவேகானந்த பாறை. எப்பவும் மக்கள் கூட்டம் வந்து இருக்கிற இடம் தான் Kanyakumari. இது ஒரு பெரிய டூரிஸ்ட் ஸ்பாட்டும் கூட. என்ன பார்த்தீங்களா, கடலுக்குள்ளே தான் போட் போகுதுல்ல, இது வந்து அந்த ராக்குக்கு போகிற போட்டு. இதுதான் Kanyakumari யோட லாஸ்ட் எண்டு, அதாவது நம்ம இந்தியாவோட லாஸ்ட் எண்டு இதுதான். இதுதான் கல்மண்டபம். இந்த கல்மண்டபம் தான் லாஸ்ட் எண்டு. முக்கடல் சங்கமம் வந்து இந்த இடம் தான். இப்போ நீ தெரிய கடல் வந்து அரபிக்கடல். இது வந்து இந்தியன் ஓஷன் தான். இந்த கார்னர் நம்ம அப்படி எடுக்கணும். இது வந்து பே ஆஃப் பெங்கால். இப்போ வள்ளுவர் ராக்கு, விவேகானந்த மண்டபம்லாம் இருக்கிறது வந்து பே ஆஃப் பெங்கால். 63. இப்போ நம்ம Kanyakumari யிலேருந்து புரட்டாச்சுன்னு வைங்களா, அந்த நெக்ஸ்ட் அடுத்த டூரிஸ்ட் ஸ்பாட்டுக்கு நம்ம கிளம்புறோம் அப்படின்னா, நான் ஒரு ஹோட்டல் தெரியுது பார்த்தீங்களா, இது ரொம்ப சூப்பராக இருக்கும் Kanyakumari க்கு. Kanyakumari க்கு வாரவங்க கால்ட்டு பண்ணவங்க இந்த இதுலேயும் இது பண்ணிக்கலாம். Kanyakumari க்கு வர ஃபோர்வே இதுதான். நம்ம ஃபோர்வே முடிகிற லாஸ்ட் எண்டு தான் முடியும். இந்த இடத்துல தான் நீங்கள் வருவீங்க, வந்து முடியும். இப்படி முட்டும். அதுக்கு அங்கே கடல் தான். நீங்கள் இதில் டேர்ன் பண்ணி ரைட் எடுக்கணும். அடுத்த டூரிஸ்ட் ஸ்பாட் எல்லாமே இங்கே தான் இருக்குது. இப்போ நம்ம JK Nursery க்கு வார வழியில் தான் இந்த அழகான ஊர் இருக்குது. இந்த ஊரோட பேர் வந்து கோவளம். இது வந்து நமக்கு அடுத்து சன்செட் பாயிண்ட் தான். சன்செட் பாயிண்ட் தாண்டி இந்த கோவளம் சர்ச்சு. இது எங்களோட சின்ன வயசில், அதாவது நாங்கள் எல்லாம் ஒரு 8 to 10 படிக்கும்போது பாதி நாள் நாங்கள் ஸ்கூலும் ஆண்ட வேலையில் தான் இருக்குது. பாதி நாள் ஸ்கூலுக்கு போகாமல் இந்த கடற்கரையெல்லாம் வந்து எங்கள் டைமை பாஸ் பண்ணிவிட்டு வீட்டுக்கு போகிறதெல்லாம் எங்களுக்கோட வழக்கம். அப்படி உள்ள என்ன பாருங்க, அண்ணா பசங்கெல்லாம் மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க பாருங்க, மீன் பிடிச்சிட்டு இருக்காங்களா. இது இதே மாதிரி தான் நாங்கள் பண்ணிட்டு இருந்தோம் எங்களோட சின்ன வயசுல. சன்செட்டு இங்கே இருந்து பார்த்தோம்னா சன்செட்டு ரொம்ப சூப்பராக தெரிய இடம் இதுதான் Kanyakumari யில் சன்செட்டு பார்க்க. ஆனால் நிறைய பேர்த்துக்கு இது தெரியாது. நிறைய பேர்த்துக்கு, ஏன்னா நாங்கள் லோக்கலுக்கு உள்ளூர் ஆளுங்கிறதுனால எங்களுக்கு தெரியும் எங்கெங்கே. அதே மாதிரி நாங்கள் கடலில் நீச்சல் படித்த இடம் இந்த இடங்கள் தான். இங்கே வெளியே பார்க்க நான் இருக்கிறது பாறை. அதே மாதிரி அந்த அலைகளோட தன்மை எப்படி இருக்கும்னு எங்களுக்கு தெரியும். ஆனால் திடீர் திப்பு திப்புன்னு உள்ளே போனால் மாட்டிக்கிடுவாங்க. ஆனால் நாங்கள் இதில் தான் நீச்சலே பழகிருக்கோம். ஸோ அந்த மாதிரி உள்ள ஊர் தான் எங்கள் Kanyakumari. இங்கேருந்து பார்த்தாலே வேற அந்த திருவள்ளுவர் ஸ்டாச்சு தெரியும், பட் ராக்குமே தெரியும். அப்படி உள்ள வியூ தான் இது.
இங்கேருந்து சன்ரைஸ் பார்க்க முடியாது. சன்ரைஸ் பார்க்கணும்னா நம்ம ராக் சைடு அந்த வேணந்த பாறை பக்கம் தான் பார்க்க முடியும், இங்கேருந்து பார்க்க முடியாது. இப்படி நிறையா இன்னும் பார்க்கக்கூடிய இடங்கள்லாம் இருக்குது. ஒரு என்ஜாய்மெண்ட்டுக்கு ஏற்ற இடம். அதே மாதிரி தான் நம்ம JK நர்சரியும் யாருக்கும் இங்கே வராதவங்களுக்கு தெரியாது. அதுவும் Kanyakumari மாவட்டத்தில் ஒரு மறைக்கப்பட்ட நர்சரி தான் JK Nursery. ஏன்னா அது வந்து பார்க்குறவங்களுக்கு தான் தெரியும். இவ்வளோ பெரிய நர்சரிக்கெல்லாம் நீங்கள் போயிருக்கவே மாட்டீங்க. அதுவும் இப்போ இனி நம்ம நர்சரிக்கு போவோம். நர்சரியை நான் காட்டுறேன். அங்கே எப்படி எப்படியெல்லாம் செட்டப் இருக்குன்றதையும் பார்த்துடுங்க. இப்போ நம்ம அந்த பீச் ரோட்டு வழியாக வந்து அந்த பீச் ரோட்லேயே தான் வந்துட்டு இருக்கோம். பார்த்துடுங்க. இது இந்த ஏரியா பேர் mukillankudieruppu. இதுதான் Pooviyoor. இனி எல்லாமே அது சோலையாக தான் இருக்கும். எங்கள் ஏரியா வந்து எப்படி எல்லாம் தென்னந்தோப்பு தான். இதில் லெஃப்ட்டு உடனே நான் நர்சரி ஸ்டார்ட் ஆயிரும். இதுதான் நம்ம நர்சரியோட என்ட்ரன்ஸு. பார்த்தீங்களா, இப்போ நம்ம JK Nursery வந்துட்டோம். எப்போவுமே லோடிங் அன்லோடிங்கில் தான் இருக்கும், எப்போவுமே பிஸியாக தான் இருக்கும். ஸோ வந்து நீங்கள் Kanyakumari வாரவங்க நேராக கண்டிப்பாக இதை விசிட் பண்ணணும். இனி நம்ம உள்ளே போய் பார்ப்போம். நம்ம இந்த நர்சரி உள்ளே வந்தீங்கன்னாலே ஒரு ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போனால் என்ன ஃபீல் இருக்குமோ அப்படி தான் இருக்கும். நர்சரினா யாரும் நம்ப மாட்டாங்க, எல்லாமே அப்படி தான் இருக்கும். நீங்கள் வாருங்க, வரிசையாக வந்து பாருங்கள். இந்த மரங்கள்லாம் நீங்கள் வாங்கி வச்சாலே அடுத்த வருஷம் நீங்கள் காய்களை எதிர்பார்க்கலாம். அப்படி தான் எல்லாமே. நமக்கு வந்து பூச்செடிகள் மெயினாக கிடையாது, எல்லாமே பழச்செடிகள் தான். இனி நீங்கள் சம்மரில் வந்தீங்கன்னு வைங்களா, நம்ம நர்சரி ஃபுல்லாகவே இப்படி ரெயின் கன் தான் வச்சுருக்கேன். ஃபுல்லாக அப்படி தண்ணி தண்ணி எப்போவுமே. அந்த மழையே இல்லைனாலும் நம்ம நர்சரி ஃபுல்லாக மழை பெஞ்சிக்கிட்டே தான் இருக்கும் எனி டைம். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி பெரிய பெரிய பிளான்ஸுகள் எல்லாம் வேணும்னா ஒரே வீடியோவில் நான் எல்லா செடியும் காட்ட முடியாது. இது நம்ம நர்சரியோட வார வழியும் நம்ம நர்சரியில் உள்ள ஓரளவு இதையும் நான் சொல்லியிருக்கேன். பட் இந்த மாதிரி பெரிய பிளான்ஸுகள் வித்தியாச வித்தியாசமானதுன்னா நீங்கள் ஒரே இடத்துல, அதுவும் ஒரே இடத்துல வாங்கினா Tamil Nadu டில் அது நம்ம JK Nursery, அதுவும் Kanyakumari யில். ஸோ இந்த மாதிரி பிளான்ஸ் எல்லாம் வேணும்னா இந்த வீடியோவில் உள்ள 3 வாட்ஸ்அப் நம்பரையும் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லை கால் பண்ணுங்கள். Thank you friends.